அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம உயிருக்கும் மேலான கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த மாதத்திலே மூணாவது நாள் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய சுக்ரியாக்களை நம்ம செய்து வந்து கொண்டிருக்கிறோம். அவனுக்கு அதிக அதிகமான நன்றி கடனை செலுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். அதிகமான சலவாத்துகளை, மௌலூதுகளை, இன்னும் பல திக்ருகளை எல்லா இடங்களையும் நபி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை சொல்லிக்கொண்டு குழந்தைகளை எல்லாம் நாம் எல்லாம் ப்ரிப்பேர் செய்து அவங்க மீலாது விழாவுக்கு ரெடியாக கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நம்ம குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குறிப்பு, வாழ்க்கை குறிப்பு நம்ம எல்லாம் அறியாமல் இருக்கிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வரஃபஅனா லக திக்ரக். ஸதகல்லாஹுல் அஸீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப மின் வலதிஹி வ வாலிதிஹி வன்னாஸ் அஜ்மஈன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறைவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி நாமெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறந்த மாதத்திலே சிறப்பான முறையிலே, சந்தோஷமான முறையிலே நாமெல்லாம் சலவாத்துகளையும் சலாமுகளையும் நபி அவங்களுடைய வரலாறுகளையும் நாமெல்லாம் அறிந்து கொண்டு சுன்னத்துகளை பேணி நடக்கக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நேரங்கள் நாமெல்லாம் அறிவோம், மிகப்பெரிய லட்சக்கணக்கான மேடை மக்கள் மத்தியில் போட்டிகளை வைக்கிறாங்க. அதிகமான குழந்தைகள் போட்டிகளை கலந்து கொள்கின்றார்கள். அதில் கேள்விகளை கேட்குறாங்க, ஏராளமான கேள்வி, பொது கேள்விகள், ஜெனரல் கேள்விகள். எல்லா கேள்விக்கும் நம்ம பிள்ளைகளும் முஸ்லீம் அல்லாதவங்க, முஸ்லீமானவங்க எல்லோரும் கலந்து கொள்கிறாங்க. பெரிய மேடை, அதில் கடைசியாக ரெண்டு பேர் அதில் செலக்ட் ஆகி கேள்வி கேட்டுக்கிட்டே வராங்க. அவங்களுக்கு லட்சக்கணக்கான பரிசுகள் தயா தயாராக வைத்திருக்கின்றார்கள். அந்த கூட்டத்துக்கு மத்தியிலே நம்ம இஸ்லாமிய பெண்மணி ஒரு பெண்மணி, இஸ்லாம் அல்லாத ஒரு பெண்மணி கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது. கடைசியாக கேட்குறாங்க, இஸ்லாமுடைய பெண்மணிக்கு கேட்குறாங்க, நீங்கள் உங்களுடைய மதத்தில் நாங்கள் ஒரு கேள்வி கேட்கட்டா? எல்லா கேள்விக்கும் நல்ல சிறப்பாக சொன்னீங்க, எல்லா கேள்விக்கும் சிறப்பாக சொல்லி ஃபஸ்ட்டு இதில் ப்ரைஸில் வந்துட்டீங்க, நீங்கள் உங்களுடைய மதத்தினுடைய அடிப்படையில் ஒரு கேள்வி கேட்குறோம், நீங்கள் அதுக்கும் சொல்லுவீங்களா? பெர்மிஷன் கேட்குறாங்க. சரிங்க கேளுங்க சொல்கிறாங்க. எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியாச்சு. பரிசு ரெடியாக இருக்குது, லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துட்ருக்குறாங்க. அந்த நேரத்தில் கேள்விக்கூடிய கேள்வி கேட்குறாங்க. நபி முகமது நபி அவங்களுடைய மகளுடைய பேர் என்னன்னு கேட்குறாங்க. எல்லா கேள்விக்கும் பதில் சொன்ன அந்த குழந்தை பெண்மணி, இஸ்லாமிய பெண், ஸ்டேஜுக்கு மத்தியிலே அவ்வளோ ஆக்ரோஷமாக பதில்களை சொன்ன அந்த நிமிடம் சற்று யோசிக்கின்றார்கள். என்ன யோசிக்கின்றார்கள்? மகளுடைய பேர் தெரியல. ஆக்ஷன் கொடுக்கின்றார்கள். சில சில நிமிடத்துக்கு பின்னாடி ஆக்ஷன் கொடுக்கின்றார்கள். கதீஜா, ஆயிஷா, உம்மு குல்தும், பாத்திமா, எது யார் நபி அவங்களுடைய மகள் கேட்கப்படுகின்றார்கள். எல்லா கேள்விகளுக்கும் சொன்ன அந்த பெண் மாணவி உடனே சொல்கின்றார். சில வினாடிக்கு யோசித்து எல்லாரையும் மனதை கவலை பண்ணக்கூடிய நிலையிலே சொல்கிறார், நபி அவங்களுடைய மனைவி கதீஜா என்று சொல்கிறார். கடைசி அந்த கேள்வி தப்பான அந்த கேள்வியினால அந்த பரிசு தவறி போய்விட்டது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நமது பிள்ளைகள் எப்படி இருக்கின்றார்கள்? நமது பிள்ளைகள் நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான குறிப்புகளை, அவங்களுடைய பயோடோட்டங்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளாம யாரெல்லாமோ தேவையில்லாம கேள்விகளையும் தேவையில்லாம பதில்களையும் ஜெனரல் நாலேஜைகளையும் வளர்த்துகின்றார்கள். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான வரலாறை அறியாமல் போய்விடுகின்றார்கள். எனவே தான் குறிப்பெடுத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம எல்லாம் போட்டு போட்டு பார்த்து நபி அவங்களுடைய அந்த பயோடோட்டாவை, எங்கே பிறந்தாங்க, எந்த இறந்தாங்க, அவங்க அம்மா பேர் என்ன, அவங்க அத்தா பேர் என்ன, அதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்படியே கடைசி வரையும் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வரஃபஅனா லக திக்ரக், அவங்கள உயர்த்தி கொண்டே இருப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எல்லா இடத்துலையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனுடைய அந்த அவனுடைய அவனுடைய அந்த படைப்பு, அவனுடைய அந்த இபாதத்து அனைத்திலேயும் நபி அவங்கள வைத்துத்தான் உலகத்தையே அல்லாஹ் முன்மாதிரியாக கொண்டு வந்து நடத்தி கொண்டிருக்கிறான். குர்ஆன் குர்ஆன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஜல்லஷானுடைய குர்ஆன், அந்த குர்ஆன் தான் நபி அவங்களுடைய வாழ்க்கை. அப்படிப்பட்ட நம்ம உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்ற பொழுது உங்களை உயர்த்தி கொண்டே இருப்போம், அவங்கள உயர்த்தி கொண்டே இருப்போம். அது எவ்வளோ அந்த புகழை சொன்னாலும் ஆயிரம் கவிஞர்கள் பிறந்தாலும் அவர் புகழ் பாடி முடிக்கவே முடியாது. கியாமத்தினால வந்தாலும் புகழ முடியாது.
அந்த நகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவங்க பிறப்பு எந்த எந்த வருஷம்னா கிறிஸ்தாப்தம் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்தாங்க. ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டு திங்கட்கிழமை அதிகாலையில் பிறந்தாங்க. இறப்பு அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. அதே மாதிரி ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டு திங்கட்கிழமை அதிகாலையில் அவங்க இறந்தாங்க. அப்படிப்பட்ட அழகான ஒரு ரபியுல் அவ்வலில் ஒரு தொடர்பு இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது இறந்தது எல்லாமே அந்த ரபியுல் அவ்வல் மாதம்னு சொன்னாலே குதூகலமான மாதம், சந்தோஷகரமான மாதம். ஏன்னா கவலைன்னு சொன்னால் மூணு நாள் தான் துக்கம் அனுசரிக்கப்படுவது, மூணு நாள் தான். பிறப்பு, இறப்பு. இறப்புன்னு சொன்னால் அந்த மூணு நாள். கணவன் கணவன் மனைவி கணவன் இறந்தான்னு சொன்னால் நாலு மாதம் பத்து நாள், இதுதான் துக்கம். மற்ற நாள் துக்கம் நம்ம கொண்டாடக்கூடாது. அந்த வகையிலே சந்தோஷம்தான், குதூகலம்தான். நம்ம அவங்கள பற்றி சந்தோஷமான முறையிலே அந்த சந்தோஷத்தை நம்ம வெளிப்படுத்தி ஓதுகின்ற செலவாத்து தான் நம்ம எல்லாம் மௌலோதாக செலவாத்துகளை அவங்கள புகழ புகழ்களை பாடிக்கொண்டும் ஓதிக்கொண்டும் புகழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அவங்க பிறப்பு ஐநூற்றி எழுபத்தி ஒன்று சொல்லிட்டோம், இறப்பு சொல்லிட்டோம். அது மாதிரி அவங்க பிறந்த இடம் மக்கா, அவங்க இறந்த இடம் மதீனா. அவங்களுடைய கலர் வந்து கலர் நிறம் சுகப்பு கலர்ந்த வெண்மையான நிறமாக இருந்தாங்க. அவங்களுடைய கோத்திரம் குறைஷி கோத்திரம், வம்சம் ஹாசிம் வம்சம். அவங்களுடைய அத்தா பேர் அப்துல்லா, அம்மா பேர் ஆமினா. அவங்க அத்தாவுடைய அத்தா பேர் அப்துல் முத்தலிப், அம்மாவுடைய அத்தா பேர் வஹபு. அவங்க பால் கொடுத்த தாய்மார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆமினா அம்மா பால் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து பால் குடித்த பால் குடிக்கப்பட்ட பால் கொடுக்கப்பட்ட பெண்மணிகள் அலிமா பீவி, அது மாதிரி உம்மு ஐமன் போன்றவங்கெல்லாம் பால் கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி அவங்களுடைய அத்தா அவங்களுடைய அப்துல்லா, நபி அவங்களுடைய அத்தா பேர் அப்துல்லா. அப்துல்லாவுடைய அண்ணன் தம்பியுடைய பேர், அவங்க அண்ணன் தம்பியை பத்து பேர் இருக்காங்க. பத்து பேருடைய பேர் ஒன்றாவது ஹம்சா ரதி அல்லாஹு தாலான்ஹா, அப்பாஸ் ரதி அல்லாஹு தாலான்ஹு, ஜுபைர் ரதி அல்லாஹு தாலான்ஹு, ஹாரிஸ் ரதி அல்லாஹு தாலான்ஹு, அபூ தாலிப் ரதி அல்லாஹு தாலான்ஹு, குசம் ரதி அல்லாஹு தாலான்ஹு, அபூ லஹப், ஹஜம், லிரார் அப்துல்லா. இவங்க அனைவர்களும் அண்ணன் தம்பியாக இருக்கின்றார்கள். அப்துல்லா அவங்களுக்கு கடைசி அப்துல்லா. இவங்க பத்து பத்து பேர் அண்ணன் தம்பியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அத்தாவுடைய அண்ணன் தம்பியை. அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்கள் பதினோரு மனைவிமார்கள். ஒன்றாவது நம்ம எல்லாம் அறிவோம், கதீஜா ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா, ஐஷா ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா, ஹப்ஸா ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா, ஜைனப் ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மு சல்மா ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா, ஜுபைரா ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மு ஹபீபா என்று சொல்லக்கூடிய ரம்லா ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா, மைமூனா ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா, சௌதா ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா, சபியா ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா, ஜைனப் ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா. அப்படி பதினோரு மனைவிமார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இருக்கின்றார்கள். அது மாதிரி அவங்களுடைய மக்கள் ஏழு மக்கள், நாலு பெண் மக்கள், மூணு ஆண் மக்கள். பெண் மக்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மு குல்தும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இவங்க நாலு பெண் மக்கள், மூணு ஆண் மக்கள். ஒன்றாவது காசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்ராஹிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபி பட்டம் கிடைத்த வருடம் நாற்பதாவது வருடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு சென்ற வருடம் ஐம்பத்தி ஒன்றாவது வயசுல மேராஜுக்கு செல்லக்கூடிய அவங்களுடைய வயசு ஐம்பத்தி ஒன்றாவது வயசு. அடுத்தடுத்து நம்ம இன்ஷா அல்லாஹ் வீடியோ காணொளி பெருசாக இருக்கிறது. அதனால் அடுத்தது நம்ம அடுத்த அடுத்து சிறப்புகளை பார்ப்போம். அதிகமான சிறப்பு கொண்ட ஒரு சூறாவை ரபியுல் அவ்வல் மாதத்திலே சிறப்பான ஒரு சூறா. அந்த சூறா நம்ம இமாம் பெருமக்கள் சொல்கின்ற பொழுது ஏராளமான சிறப்புகள், நம்முடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், கவலைகள், தேவைகள் அனைத்துமே நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாகக்கூடிய ஒரு சூறா. அது மாதிரி குழந்தைகளுக்கு நல்ல மனம் கிடைப்பதற்கு, அவங்களுடைய ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புக புகழ்ந்த ஒரு சூறா. எல்லோரும் நமக்கு எல்லாம் தெரியும், அலம் நஷ்ரஹ லக சத்ரக். இந்த சூறா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபி அவங்களை புகழ்ந்து கொண்டே இரு புகழ்ந்து கொண்டே அல்லாஹ் அல்லாஹ் இருக்கிறான் என்ற அந்த வசனம் கொண்ட அலம் நஷ்ரஹ சத்ரக் வவதஅனா அன்க விஸ்ரக அல்லதி அன்க லஹரக் வரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபைதா ஃபரகத ஃபன்ஸப் வ இலா ரப்பிக ஃபரகப். இந்த சூறாவை நம்ம நேரம் கிடைக்கும் பொழுது தொழுகை முடிஞ்ச உடனே ஒரு மூணு தடவை மூணு தடவை அல்லது இரவிலே பகலில் எழுந்தது ஓதித்தே இருந்தோம்னு சொன்னால் இந்த மாதத்துக்கும் இந்த சூறாவுக்கும் பொருத்தமான ஒரு பர்க்கத்து இருக்கிறது. எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்குவான். நம்முடைய மனக்கவலைகள், நம்முடைய வேலை இல்லாமல் இப்போ பாருங்க திருப்பூரில் வரியெல்லாம் எச்சு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எக்ஸ்போர்ட் எல்லாம் ஆர்டர் வராமல் ரொம்ப கவலைப்படுறாங்க. அந்த நேரங்களில் இந்த மௌலூ ஷரீஃபுகளை சலவாத்தில் அதிகம் ஓதி வேலை வாய்ப்புகளுக்கு நம் பர்க்கத்துக்கு பர்க்கத்துக்கு தான் ஓதக்கூடிய சூறா தான் அலம் நஷ்ரஹ சதரக். அது மாதிரி திருப்பூர்களில் எல்லா ஊர்கள்லையும் பொருளாதார வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நம்முடைய வேலை வாய்ப்புகள்லாம் மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே நம்ம இந்த மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திருப்பூர் வாசிகள் முக்கியமாக இந்த மௌலூது ஷெரீஃபுகளை எல்லோரும் கலந்து கொண்டு நம்ம என்ன செய்ய வேண்டும், அதே அதே அல்லாஹ் இடத்திலே தொழுது மனமுருகி இந்த அலம் நஷ்ரஹ் சூறாவை அதிகமான முறையிலே ஓதி சலவாத்துகளை ஓதி நம்முடைய வேலை வாய்ப்புகளை, நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் போக்கி உள்ளங்களை நம்ம நிம்மதி வர நிம்மதியான உள்ளமாக நம்ம இறந்து போனவங்க எல்லா கபராளிகளுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்க பூந்தோப்பாக ஆக்குவாயா. அது மாதிரி நமது பள்ளிவாசனுடைய காதர்பாய், அவங்களுடைய பொருளா பொருளாளர் காதர்பாயுடைய நன்னா மைதீன் தொண்ணூறு வயதாயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவருடைய குறிப்பு மிகப்பெரிய குறிப்பு. இன்ஷா அல்லாஹ் ஒரு வீடியோ போடுவோம். அவங்களுடைய அந்த அண்ணா நகர் கூத்தம்பாளையம் பள்ளிவாசல் ஏராளமான வருஷங்கள் கை கஞ்சி வச்சு ஊற்றுன ஒரு சிறப்பான ஒரு மாமனிதர். அவர் மாதிரியெல்லாம் உலகத்தில் மனிதர் பார்க்க முடியாது. பாட்டாளி சைக்கிளில் அவ்வளோ சிரமப்பட்டு அவங்க ஒவ்வொரு கடைகளாக ஏறி இறங்கி வியாபாரம் பண்ணி எல்லாம் இதுவரையும் அவங்க யார்ட்டையும் எதிர்பார்க்காம அவங்களே எல்லோருக்கும் வாரி வாரி வழங்கக்கூடிய, நம்மெல்லாம் பார்த்தா முசாஃபா செய்யும் துவா செய்யும்னு சொல்லி டீ வாங்கி கொடுத்து நம்மளை எல்லாம் அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு முகம்பத்தான ஒரு நபர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க எல்லா பாவங்களையும் மன்னித்து அவங்களுடைய கபரை சொர்க்க பூந்தோப்பாக்கி அல்லாஹ்வே அவங்களை எங்கள் எல்லோரையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான இந்த மௌலூது மாதம், சிறப்பான இந்த மௌலூது மாதம், நபி அவங்களுடைய இறப்பும் அந்த மாதம்தான். அவ அவருடைய நம்ம நம்மளுடைய சகோதரர் நம்முடைய இறந்து போன மைதீன் பாஷா அவங்க தொண்ணூறு வயசான அவங்களும் நல்ல மாதத்தில் இறந்துருக்காங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க பொருந்திக்க செய்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லோரையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் சங்கமிக்கும் பாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.